நமது தேசிய போராளித் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் தொகுதியின் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தமிழகத்தில் இந்தியா கூட்டணி நாற்பது நமதே என்ற அடிப்படையில் நாற்பது தொகுதியும் வெற்றி பெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகளின் பங்கு மிகப்பெரிய அளவிற்கு இந்த முறை வாக்கு வங்கு வங்கி செலுத்தப்பட்டுள்ளது. எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க நாற்பதும் நமதே என்ற அடிப்படையில் அனைத்து தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் களமாடி வெற்றியை பெற அயராது உழைத்தார்கள். நமது பகுதியான லால்குடி சட்டமன்ற தொகுதியில் அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்கள் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைத்த விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரம்பலூர் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் அரும்பாடுபட்டோம். களத்தில் களமாடும் சிறுத்தையாக களத்தில் நிற்போம். விடுதலை சிறுத்தை கட்சியானது மாநில அந்தஸ்தை பெற்று சின்னத்தை உறுதி செய்கிறதற்கு இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக இருக்கிறது. அண்ணன் எழுச்சி தமிழரின் வழியில் களமாடும் சிறுத்தையாக களத்தில் நிற்கும் தம்பிகளுடன் மிக சிறப்பான முறையில் லால்குடி ரவுண்டானில் வெற்றியை கொண்டாடி இனிப்பு வழங்கியும் சிறப்பு செய்யப்பட்டது. என்னுடன் இருக்கும் இளம் சிறுத்தைகளாக ஒவ்வொரு கிராமத்திலும் வருகை புரிந்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த இளம் சிறுத்தைகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் களத்தில் களமாடக்கூடிய கள போராளி. இளம் சிறுத்தைகளாக தொடர்ந்து பயணங்களை மேற்கொள்வோம், களத்தில் நிற்போம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் இந்த வெற்றி மகத்தான வெற்றி.
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அலப்பறை ஸ்டார்டிங்
சென்ற வருடம்
அலப்பறை ஸ்டார்டிங்
போன தேர்தலில் மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை இரவு முழுவதும் காக்க வைத்து இந்த அரசு செய்தது மிக வேதனை அளித்தது. இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேல் ஓட்டு வாங்கிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை வெற்றி பெற செய்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் செலுத்திக் கொள்கிறேன். களத்தில் நிற்கும் களமாக.